காஷ்மீர் ரிஷிகளாலும் ஞானிகளாலும் உருவாக்கப்பட்டது. அன்னை சரஸ்வதி தேவியின் ஞானபூமி காஷ்மீர். அந்த ஆலயத்தின் இன்றைய நிலை காணொளியின் கடைசியில் உள்ளது. இந்திய பாகிஸ்தான் நாடுகளின் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டின் அருகில், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில், நீலமாற்றின் கரையில் அன்னை சரஸ்வதிக்கு அதாவது சாரதா தேவிக்கு ஒரு கோயில் உள்ளது. இந்த சாரதாபீடம் 51 சக்தி பீடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த கோயிலில் நான்கு திசைகளிலும் நான்கு வாயில்கள் உள்ளன. ஒவ்வொரு வாயிலும் அந்த திசையிலிருந்து வந்த ஞானிகளால் திறக்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனை இருந்தது. வடக்கு, கிழக்கு, மேற்கு வாயில் அந்த திசைகளில் இருந்து வந்த ஞானிகளால் திறக்கப்பட்டிருந்தது. ஆனால் தெற்கு வாயில் மட்டும் திறக்கப்படாமலே இருந்தது. ஏனென்றால் தென்னிந்தியாவிலிருந்து வந்த எந்த ஞானியாலும் அதை திறக்க முடியவில்லை. ஆதிசங்கரர் தனது யாத்திரையின் போது காஷ்மீரில் உள்ள அன்னை சாரதா தேவியின் ஆலயத்தை அடைந்து தெற்கு வாயிலை திறக்க முயன்ற போது சாங்கியம், பௌத்தம், ஜைனம் மற்றும் பல சமயத்தவர்கள் சங்கரரை தடுத்து வாதத்துக்கு அழைத்தனர். சங்கரர் அமைதியாக அவர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். சங்கரரின் பதில்களால் திருப்தியடைந்த அவர்கள் சங்கரர் எல்லா தத்துவங்களிலும் தேர்ச்சி பெற்றவர் என்பதை ஒப்புக்கொண்டு தெற்கு வாசலை திறந்தனர். சங்கரர் ஆலயத்தில் இருந்த சர்வ ஞானத்தின் சிம்மாசனத்தில் ஏற முயன்றபோது அன்னை சாரதாதேவியின் குரல் அவரை சவாலுக்கு அழைத்தது. சங்கரா, ஒருவன் எல்லாம் அறிந்தவனாக மட்டும் இருந்தால் போதாது, அவன் தூய்மையானவனாகவும் இருக்க வேண்டும் என்றாள். தான் பிறந்ததிலிருந்து இந்த உடலை வைத்து எந்த பாவமும் செய்யவில்லை, மற்றொரு உடலை கொண்டு செய்வது இந்த உடலை பாதிக்காது என்று பதிலளித்தார். அன்னை சாரதாதேவி திருப்தியடைந்து அவரை சிம்மாசனத்தில் ஏற அனுமதித்தார். சங்கரர் சர்வஞான சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்தார். பல சமய அறிஞர்கள் அவரை வாழ்த்தினார்கள். மலர்களை தூவி மகிழ்ச்சி அடைந்தார்கள். இங்குதான் சங்கரர் அன்னை சாரதாதேவியின் அன்பில் திளைத்து சௌந்தர்ய லஹரி என்ற அம்மனை வழிபடும் சக்தி வாய்ந்த 100 ஸ்லோகங்களை உருவாக்கினார்.